நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் ஸ்டார் தமிழன். மீடியாக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டின் பிரதமர், இந்தியாவின் பிரதமர், அவரை கொச்சப்படுத்தும் விதமாக ஒரு போட்டோவை வந்துட்டு முதல் பக்கத்துல போடுதுன்னா அந்த மீடியாவை வந்துட்டு நிச்சயம் நிரந்தரமாக முடக்க வேண்டும். நமது தேசத்தின் ஒரு பிரதமரை வந்துட்டு இப்படி கேவலப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். விகடன் நிச்சயமாக முடக்கப்பட வேண்டிய ஒரு மீடியா. இவர்களை முடக்கினால்தான் மீடியாக்களுக்கு ஒரு பயம் வரும். நீங்க வேற எந்த விதமான இது வேணா செஞ்சிருங்க, ஆனால் ஒரு நம்ம இந்திய நாட்டின் பிரதமர் அவரை கொச்சப்படுத்துவது ஒட்டுமொத்த இந்தியர்களை கொச்சப்படுத்துவது. விகடன் நிறுவனம் வந்துட்டு தேன்கூட்டில் கை வைத்திருக்கிறது. தேன்கூட்டில் கை வைத்தால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நிச்சயம் விரைவில் விகடன் குழுவுக்கு வந்துட்டு விகடன் நிறுவனத்துக்கு அது புரிய வரும். நீங்கள் தொடக்கூடாத இடத்துல தொட்டு இருக்கிறீங்க, நிச்சயமாக இதற்கு மிக பெரிய விலையை நீங்க வந்துட்டு விகடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக போகிறது. நீங்க தொட்டது காங்கிரஸையோ திமுகவையோ கிடையாது, இந்தியாவின் இந்தியாவுக்காக பாடுபடும் நரேந்திர மோடியை தொட்டு இருக்கிறீங்க. நரேந்திர மோடியை தொட்டால் என்ன ஆகும்ன்றத விரைவில் விகடன் வந்துட்டு அதை அனுபவிக்கும். உங்களுக்கு நடக்கும் அந்த ஒரு சூழ்நிலை மற்ற மீடியாக்களுக்கு ஒரு பயம் வர அளவுக்கு நிச்சயம் பாஜக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மீடியா தர்மம் அதை பார்ப்பதற்கெல்லாம் வந்துட்டு தெய்வ தட்சணியை பார்க்க கூடாது. விகடனை வந்துட்டு என்ன செய்யணுமோ உங்களுடைய முடிவு. நிச்சயமாக இதுல தமிழகத்தை தவிர்த்து மற்ற எல்லாருமே ஆதரிப்பார்கள், தமிழகமே ஆதரிக்கும்.
முட்டுக்கட்டை திராவிட திருட்டு பசங்களை தவிர தமிழகத்தில் உள்ளவர்களும் நிச்சயம் இதை ஆதரிப்பவர்கள் இருக்கிறார்கள். பாஜக மத்திய அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். விகடன் குழுவுக்கு, விகடன் நிறுவனத்துக்கு நடக்க போகும் அந்த ஒரு செயலை பார்த்து மற்ற எந்த மீடியாக்காரனும் ஒரு நாட்டின் பிரதமரையோ ஜனாதிபதியோ கொச்சைப்படுத்தும் விதமாக செய்யக்கூடாது என்பதற்கு விகடன் ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். விகடனுக்கு மீது எடுக்கும் நடவடிக்கை மற்ற மீடியாவுக்கு பயத்தை உருவாக்க வேண்டும். இதில் மத்திய அரசு உடனடி கவனத்தை செலுத்த வேண்டும். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் ஸ்டார் தமிழன்.